Hi friends, welcome to Muthaleetu Sinthanai with Karthik. லட்சக்கணக்கில் எந்த ஒரு லூப்போலும் இல்லாமல் நீங்கள் வந்து டேக்ஸ் சேவ் பண்ணணுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகல் வே. அதுக்கு பேர் வந்து HUF, அதாவது இந்து அன்டிவைடட் ஃபேமிலி. அதாவது HUF அப்படின்னா family plus business entity. H U F வந்து ஒரு செப்பரேட் என்டிட்டியாக கருதப்படும் ஆஸ் பர் லா, லீகலாக. அதுக்குன்னு ஒரு தனி பேன் கார்டு வாங்கிக்கலாம், தனி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், தனி டேக்ஸ் ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ குடும்பத் தலைவரை வந்து இதில் கர்த்தான்னு சொல்லுவாங்க, அதாவது அப்பா. அம்மா வந்து மெம்பராக இருந்துக்கலாம். கிட்ஸை வந்து கோ பார்சனர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் HUF ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஃபேமிலியோட எல்டஸ்ட் மேல் ஈவன் ஃபீமேல் கூட கர்த்தாவாக இருக்கலாம். அதுக்கப்புறமா மீதி பேர்லாம் மெம்பராகவும் கோ பார்சனராகவும் இருக்கலாம். நீங்கள் ஈவன் அடாப்ட் பண்ண பசங்க கூட ஹெச்யூஎஃப்பில் ஒரு மெம்பர் ஆக முடியும். HUF எப்படி ஃபார்ம் பண்ணுறது? சிம்பிளாக ஒரு HUF டீடு போடுங்க. அதுக்கப்புறமா பேன் அப்ளை பண்ணி HUF பேன் வாங்குங்க. அந்த HUF பேனை வச்சு டீடை வச்சோம் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஸ்லோவாக ஹெச்யூஎஃப்க்குன்னு தனியாக கேபிட்டலை கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். ஈவன் நீங்கள் கிஃப்ட் கூட கொடுக்கலாம் ஹெச்யூஎஃப்க்கு. ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்யூஎஃப்க்கு என்னென்ன டேக்ஸ் இது இண்டிவிஜுவலுக்கு அப்ளை ஆகுதோ அது எல்லாமே ஹெச்யூஎஃப்க்கும் அப்ளை ஆகும். ஸோ நீங்கள் தனியாக இப்போ இருக்கக்கூடிய நியூ ரெஜிம் படி பன்னெண்டு லட்சம் வரைக்கும் தனியாக டேக்ஸை சேவ் பண்ண முடியும் HUF மூலமாக. ஸோ என்ன பண்ணுறீங்க? உடனே வந்து உங்கள் ஃபேமிலியை வந்து ஒரு வெல்த் மிஷினாக மாற்றுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குட்டி குட்டி ஃபேமிலியுமே தனியாக ஒரு HUF ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ மேலும் தகவல்களுக்கு ஃபாலோ முதலீட்டு சிந்தனை. Thank you friends.